உங்களுக்கு ஓரளவுக்கு நிறைய நல்ல பேர் இருக்கும், புகழ் இருக்கும், நிறைய நல்ல சூழ்நிலைகள்லாம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கும். கடனிலிருந்து மீண்டு வரக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். கடன் இல்லாமல் கடனிலிருந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வரக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் வரக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். மாணவ மாணவிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா படிப்பு சம்மந்தமானது, மந்தப்போக்கு இருந்தாலும் நல்லா படிக்கணும், நல்ல அந்த வைராக்கியம் இருக்கும், படிக்கணும், அடுத்த லெவலுக்கு போகணும். படிப்பு இல்லாத சில தொழில்களெல்லாம் இப்போ ஒரு விஷயங்கள் எல்லாம் வந்து இப்போ எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வரணும்னு சொல்லி நல்லா வருவாங்க. குடும்ப உறவுகளில் உள்ள பகைகள் நீங்கும். பிரிந்திருக்கக்கூடிய உறவுகள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் இருந்தால் இக்காலகட்டத்தில் பாகப்பிரிவினையால் கைகூடும். பாகப்பிரிவினை மகர ராசிக்கு தற்போது இந்த 138 நாள் அந்த பாகப்பிரிவினை அப்படிங்கிறது வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, தப்பு இல்லை. குடும்பத்தில் புதிய வரவு உண்டு. புத்திர பாக்கியத்தில் காத்திருப்பவர் புத்திர பாக்கியம் உண்டு. குழந்தை இருக்கிறவங்களுக்கு.